ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பதிவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி நடந்த விஷயம், பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா என்ன நடந்திருக்கு, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் ஒரு பரபரப்பான செய்தி பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. தலைமை செயலகத்தில் அமைச்சர்கள் கூட பேச்சுவார்த்தைக்கு போன அரசு ஊழியர்களுக்கு பலத்த கெடுபிடிகள் விதிக்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்களா கூட பேச போன சங்க நிர்வாகிகள் கிட்ட சத்தம் போடாமல் மனு மட்டும் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் கருப்பு சட்டை, கருப்பு பேட்ச் இதெல்லாம் அணியக்கூடாது, அணிந்து வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டதாக சொல்லப்படுது. எதிர்ப்பை வந்து காட்டக்கூடாது, மீடியாக்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, தர்ணா பண்ணக்கூடாது, இது மாதிரி நிறைய வாய்மொழி உத்தரவு போடப்பட்டதாகவும், மீறினா துறை ரீதியாக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு மிரட்டல் விடுத்ததாகவும் செய்திகள் பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்கு. இவ்வளோ கெடுபிடிகளுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே ஜனநாயக முறையில் தங்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்தும் உரிமையை பறிக்கும் செயலாகும்ட்டு அரசுடைய ஆசிரியர்கள் சங்கம்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. ரொம்பவே அதிருப்தியில் இருக்காங்க, அதிர்ச்சியிலையும் இருக்காங்க. இவ்வளோ கெடுபிடிக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருக்கு. ஆமாங்க, அரசு ஊழியர்கள் பயந்த மாதிரியே நடந்துச்சு. அமைச்சர்கள் கூட நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான முடிவும் எடுக்கப்படலை சொல்கிறாங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றி எந்த உறுதியான உத்தரவாதமும் அரசு தரப்பில் இருந்து கொடுக்கப்படலைன்ட்டு தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஏதாவது பாசிட்டிவாக அப்டேட் வரும். அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சீக்கிரமாக கொண்டு வருவோம், அதுக்காக குழு ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இதை பண்ணுவோம் அது பண்ணுவோன்ட்டு ஒரு பேச்சுவார்த்தையை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா எந்த ஒரு உறுதியான உத்தரவாதம் கொடுக்கலன்ட்டு சொல்கிறாங்க. இதனால் செம கடுப்பான ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. திட்டமிட்டபடி ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் போராட்டம் நடக்கும்ட்டு சொல்லிட்டாரு, அறிவிச்சிட்டாரு. நம்ம அரசு பார்த்தீங்கன்னா வாய் வார்த்தையாக சொன்னதை நிர்வாகிகள் வந்து ஏற்றுக்கவே இல்லை. எழுத்துப்பூர்வமான அரசாணை வேணும் உறுதியாக இருந்துட்டாங்க. ஸோ ஜனவரி 6ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுக்க அரசு அலுவலகங்கள், பள்ளிகள் எல்லாமே ஸ்தம்பிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. அரசு அடுத்து என்ன செய்யும், போராட்டம் நடக்குமா, பொறுத்திருந்தால் பார்க்கணும். திடீர்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா தலையிட்டு ஒரு வீடியோ போடுவார். கண்டிப்பாக நாங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம், மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். 2026 எங்கள் ஜெயிச்சு வந்தோம்னா கண்டிப்பாக நாங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் 2026க்கு அப்புறம் கொண்டு வந்துடுவோம் சொல்லுவார். அதையும் நம்பி நீங்களும் டிஎம்கேக்கு வந்து நெக்ஸ்ட் டைமும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு சிறப்பாக செய்வாங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த போராட்ட முடிவு சரியானதா? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க? இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. Thank you நண்பர் நண்பீஸ்.